ஓகே, அதுக்கப்புறம் திருமணம் பண்ணலாமா? நிச்சயமா பண்ணலாம். ஏன் யா துணை தேடுறது தப்பா? முந்தைய காலத்துல கொஞ்சம் டாக்டர்ஸ் உளறிக்கிட்டு இருந்தாங்க, மென்டல் இல்னஸ்னா யாரும் கல்யாணம் பண்ணாதீங்க, தப்பு. ஏன்யா புழுக்கு ஒரு துணை இருக்கு, பூச்சிக்கு ஒரு துணை இருக்கு, காக்காக்கு ஒரு துணை இருக்கு, பூனைக்கு ஒரு துணை இருக்கு, ஏன் உனக்கு ஏன் வேண்டாம் துணை? நிச்சயமா கல்யாணம் பண்ணலாம். குழந்தைக்கும் இந்த வியாதி வரும்னு சொல்றாங்களே, குழந்தைய உங்க OCD புத்தியிலே தாய் பழக்குனா தந்தை பழக்குனா வரும். என்வாயன்மெண்ட் தான் ரொம்ப பவர்ஃபுல், not your genetics. உன் ஜீன்ல வியாதி இருக்கலாம், டயாபெட்டிஸ் இருக்கலாம், OCD இருக்கலாம், கேன்சர் இருக்கலாம், பட் அது எக்ஸ்பிரஸ் ஆகுதா எக்ஸ்பிரஸ் ஆகலையா உன் ஜீன் தீர்மானிக்காது, உன்னுடைய எபிஜெனட்டிக்ஸ் தான் தீர்மானிக்கும். OCD வருதா வராதா உன்னுடைய epigenetics. It is science, it is proven. உன்னுடைய என்வாயன்மெண்ட் உன்னைய டென்ஷன் பண்ணாத, உன்னைய அப்சசிவாக ஆக்காத, உன்னைய கம்பல்சிவாக ஆக்காத ஒரு என்வாயன்மெண்ட் இருந்துச்சுன்னா ஓசிடிலேருந்து தப்பிச்சிடலாம். ஓசிடிலேருந்து தப்பிச்சிடலாம், வரவே வராது. அதுக்கப்புறம் உன்னுடைய குழந்தைகள் அந்த ஜெனட்டிக்ஸ் வேறு எக்ஸ்பிரஸ் ஆகலைன்னா அப்படி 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 சுருங்கி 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 அதுக்கப்புறம் ஹெல்த்தி OCD less சில்ட்ரனை நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணலாம். என்வாயன்மெண்ட்டை யார் தீர்மானிக்குது? எக்ஸ்டர்னல் என்வாயன்மெண்ட், இன்டர்னல் என்வாயன்மெண்ட் ரெண்டு இருக்கு. சூழ்நிலை, வெளியே உள்ள சூழ்நிலை உன் உலகம், உள்ளுக்குள்ள உன் உலகம். நீ உள்ளுக்குள்ள டென்ஷன் ஆகிட்டே இருக்கியா? It will lead you to OCD. வெளியே உலகம் உன்னைய இருக்குனாலும் உன்னைய டென்ஷன் பண்ணாலும் ஓசிடிக்கு உன்னைய தள்ளுனாலும் நீ உள்ளுக்குள்ள உன்னுடைய இன்டர்னல் உலகம் அமைதியா, காமா, சுத்தமா. Note the point. வெளி உலகம் சுத்தமா இருக்க வேண்டாம், உன் மனசு சுத்தமா நிம்மதியா கவலைகள் அற்று இருக்குதா? ஒரு அசிங்கமான டெட்டி உலகத்துல கூட நீ சந்தோஷமா நிம்மதியா இருக்கலாம்.